தமிழக வெற்றி கழகத்துல இளம் பெண் நிர்வாகியா இருந்து வந்த கோவையை சேர்ந்த வைஷ்ணவி சமீபத்துல கட்சியை விட்டு வெளியேறுவதா சொல்லிட்டு அதுக்கு என்ன காரணம்னு ஒரு கடிதமும் வெளியிட்டு இருந்தாங்க. அதுல கட்சியில ஆண்கள் ஆதிக்கம் அதிகமா இருக்கு, என்ன மக்கள் சேவை செய்ய விடுறது இல்ல, என் வளர்ச்சியை தடுக்கிறாங்க, பொதுக்குழு கூட்டம் பூத் கமிட்டி மாநாடுன்னு எதுக்கும் என்ன கூப்பிடுறது இல்ல, நான் நிராகரிக்கப்படுகிறேன், நசுக்கப்படுகிறேன்னு பல விஷயத்த சொல்லியிருந்தாங்க.
வேற கட்சியில இருந்து உங்களுக்கு ஏதாவது அழைப்பு வந்திருக்கா? நீங்க தவெகவுக்கு வந்து ட்ரெண்ட் ஆனதுக்கு அப்புறமா?
உம் வேற கட்சியில இருந்து அழைப்பு ஆ வந்திருந்தது. அம்மா கட்சியில இருந்து வந்திருந்தது.
நியூஸ் சேனலுக்கு அவங்க கொடுத்த பேட்டியில மகளிர் தினத்தன்று கட்சியின் பொதுச் செயலாளர் ஆனந்த் அவர்களை பார்க்க விடாம தடுத்து நிறுத்திட்டாங்கன்னு வாய்க்கு வந்ததை பேசியிருந்தாங்க. அன்றைய தினத்துல வைஷ்ணவி பொதுச் செயலாளரை மேடையில சந்திச்சு பேசிய வீடியோ வைரலாகி வைஷ்ணவி சொன்ன பொய்யெல்லாம் அம்பலமாகிடுச்சு.
அப்ப கூட பொதுச் செயலாளர் அவர்களை நான் மேடையில பார்த்துட்டு மட்டும் கீழே இறங்கிடுறேன் அப்படின்னு சொன்னதுக்கு அவங்க அலோவ் பண்ணல. ஒரு நாலு பேர் செயின் போட்டு லாக் பண்ணி இல்ல இல்ல பார்க்கக்கூடாது இருங்கம்மா அப்படின்னு ஒரு ஹார்ஷான டோன்ல சொன்னதுதான்.
பெண்களுக்கு அரசியல்ல முக்கியத்துவம் கொடுக்கப்படணும்னு விரும்புறவரு நம்ம தலைவர் விஜய். அவ்வளவு ஏன், கட்சி முக்கிய பொறுப்புல கொள்கை பரப்பு இணை செயலாளரா தாகிரா என்ற இஸ்லாமிய பெண்ண தலைவர் விஜய் நியமிச்சிருக்கிறாரு. புரட்சியாளர் வேலு நாச்சியாரையும் சுதந்திர போராட்ட வீராங்கனை அஞ்சலை அம்மாளையும் கட்சியின் கொள்கை முன்னோடி தலைவராக முன்னிறுத்திருக்கிற தமிழக வெற்றி கழகம் பெண்களின் அரசியல் சேவைய அவ்வளவு எளிதா நிராகரிச்சிடுமா? இதுல முக்கியமான விஷயம் என்னன்னா, இதுக்கு முன்னாடி வைஷ்ணவியோட அம்மாவும் திமுகவுல இருந்து விலகி தவெகவுல இணைஞ்சாங்க. பதவி கொடுக்கறோம்னு சொன்னதும் திமுகவுக்கே வந்த வேகத்துல பறந்துட்டாங்க. இப்போ தாயார் வழியிலேயே மகளும். தமிழக வெற்றி கழகம் பெண்களுக்கான உரிமையையும் சுதந்திரத்தையும் என்னைக்கும் பறிச்சதும் இல்ல, தடுத்ததும் இல்ல. அது மட்டும் இல்லாம பெண்கள் அவமதிக்கப்படுறத என்னைக்குமே அனுமதிக்க மாட்டாரு நம்ம தலைவர் விஜய்.